Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆர்பிஎஃப் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட அப்டேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆர்பிஎஃப் ரெக்ரூட்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள்லாம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. சில வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஆர்பிஎஃப்க்கு நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க அப்படின்னு ஃபேக் நியூஸும் பரவிட்டே வந்துச்சு. பட் உண்மையான RPF notification ஜூன் ஒன்றுலேருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண போகிறாங்க. கான்ஸ்டபிளுக்கு தனியாகவும் எஸ்ஐக்கு தனியாகவும் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க அப்ளிகேஷனும் எக்ஸாமும் ஆன்லைன்லேயே நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், நண்பர்கள் அது மூலமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ரயில்வே ஜூனுக்கும் தனித்தனியாகவே வேகன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. மேலுக்கு டோட்டலாக நாலாயிரத்தி நானூற்றி மூணு வேகண்ட்டும், ஃபீமேலுக்கு நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு வேகண்ட்டும், மொத்தம் எட்டாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது வேகண்ட்டும் டோட்டலாக கொடுத்துருக்காங்க கான்ஸ்டபிளுக்கு. சிலபஸும் அவங்களோட நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எஸ்எஸ்எல்சி அல்லது மெட்ரிக் ஃப்ரம் ரெகனைஸ்டு போர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மினிமம் பதினெட்டு இயரும் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இயரும் கேட்டிருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் மூணு வருஷம் எக்ஸம்டடும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸம்டடும் கொடுத்துருக்காங்க. கேட்டகரி வைஸாக எவ்வளோ ஹைட்டு இருக்கணும், எவ்வளோ செஸ்ட் இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம டிஸ்பிளேயில் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸாமுக்கு ஃபீஸெல்லாம் எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நார்மல் கேண்டிடேட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸும், எஸ்சி எஸ்டி மற்றும் எக்ஸ் சர்வீஸ் ஃபீமேல் கேண்டிடேட் இவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து ஃப்ரீ அப்படின்னே கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுத மாட்டாங்க அப்படின்றனால நார்மல் கேண்டிடேட்டுக்கு ஐநூறு ரூபாயும், எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு இரநூத்தம்பது ரூபாயும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நார்மல் கேண்டிடேட்டுக்கு எக்ஸாம் ஃபீஸ் நூறுரூவா போக பேலன்ஸ் நானூறுரூவாயை உங்கள் அக்கௌண்ட்டுக்கே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம். அதே போல் எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் அவங்களோட இரநூத்தம்பது ரூபா அமௌண்ட்டையும் எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறமா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே சொன்னது போல் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஃபைவ் இயர்ஸும் ஓபிசி கேட்டகரிக்கு த்ரீ இயர்ஸும் எக்ஸம்டட் கொடுத்துருக்காங்க. அதே போல் age group, upper age limit, lower age limit, எதுக்குள்ளே பிறந்திருக்கணும், எதுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும் அப்படின்ற தகவலையும் அழகாக கொடுத்துருக்காங்க. அது நம்ம டிஸ்பிளேயில் கீழே இருக்க பாக்ஸில் கொடுத்துருக்கோம். மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேல கொடுத்துருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் நிறைய தகவல்கள்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்க. சிலபஸ் எப்படி இருக்கும், எக்ஸாம் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்காங்க. இது போக கூடுதல் தகவலாக எக்ஸாம் நம்ம தமிழ் லாங்குவேஜில் எழுதலாம் அப்படின்ற தகவலையும் கொடுத்துருக்காங்க. இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுக்குரிய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நண்பர்கள் தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணி அதுலேயும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம்.
ஏற்கனவே சொன்னது போல் எஸ்ஐக்கு S I dot R P F online R E G dot O R G அப்படின்ற சைட்டில் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் டேட்டு வந்து ஜூன் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிறதாகவும் அப்ளிகேஷன் எண்ட் ஆகிறது வந்து ஜூன் முப்பதில் எண்ட் ஆகிறதாகவும் அவங்களே ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. வேகன்சிஸ்லாம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜோனலுக்கும் தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்டுக்கு எண்ணூற்றி பத்தொம்போதும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு முந்நூற்றி ஒரு வேகண்ட்டும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஆயிரத்தி நூற்றி இருபது வேகண்ட்டு எஸ்ஐக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. எஸ்ஐக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா graduate from any recognised university அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் அப்படின்னா மினிமம் இருபது வயசும் மேக்ஸிமம் இருபத்தஞ்சி வயசும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஓபிசி கேட்டகரியாக இருந்துச்சுன்னா மூணு வருஷமும், எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸும் எக்ஸாம்டட் கொடுத்துருக்காங்க. அதே போல் கேட்டகரி வைஸ்டாக ஹைட்டும் ஜஸ்ட்டும் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டபுளுக்கும் எஸ்ஐக்கும் சின்ன சின்ன வேரியேஷன் தான். ஏஜ் குரூப்பை பொறுத்தளவுக்கு அப்பர் ஏஜ் இவ்வளோ இருக்கணும், லோயர் ஏஜ் இவ்வளோ இருக்கணும், இந்த தேதிக்குள்ளே பிறந்திருக்கணும், இந்த தேதிக்கு அப்புறம் பிறந்திருக்கணும் அப்படின்ற தகவல்லாம் அழகாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம டிஸ்பிளேயில் பாக்ஸ் பண்ணி கீழே இருக்க பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நண்பர்கள் அதை ஃபுல்லாக வியூ பண்ணி பார்த்துக்குங்க. ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆல்ரெடி கான்ஸ்டபுளுக்கு எவ்வளோ ஃபீஸ் சொல்லியிருக்காங்களோ அதே ஃபீஸில் தான் சொல்லியிருக்காங்க, அதே ப்ராசஸில் தான் சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தால் ஐநூறுரூவாயும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தாலும் இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்குரிய இரநூத்தம்பது ரூபா எக்ஸாம் முடிச்சோடனே உங்களோட அக்கௌண்ட்டில் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே போல் ஓபிசி கேட்டகரிக்கு எக்ஸாம் ஃபீஸ் நூறுரூவா போக பேலன்ஸ் நானூறுரூவாயும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. கான்ஸ்டபிளுக்கு சொன்ன மாதிரியே மினிஸ்டர் ஆஃப் ரயில்வேலேருந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் நிறைய தகவல் கொடுத்துருக்காங்க. சிலபஸ் எப்படி இருக்கும், எக்ஸாம் பேஸ்டு எப்படி இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்டு எப்படி எக்ஸாம் இருக்கும் அப்படின்றத பற்றி தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்ஐக்குரிய எக்ஸாமையும் தமிழ்லேயே எழுதலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி ஆன்லைன்லேயே எக்ஸாம் நடத்த போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நண்பர்கள் ஏதாவது ஒரு டவுட்டு இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க பாரதம்.